அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட தேவையாக விளங்கக்கூடிய நாகபராசக்தி அம்மனுடைய சன்னிதானத்துல முருகப்பெருமானுக்கு ஒரு கோயில் கட்டணுங்கிறது என்னுடைய பழநாள் கனவு. அந்த பழநாள் கனவுக்கு உயிருண்டாக்குற வினமாக இன்னைக்கு மகாபலிபுரம் நம்ம சிற்ப கல்லூரி பகிர்ந்த இடத்துக்கு போறோம். அங்க நிறைய இடங்கள்ல போய் நிறைய சிலைகளை நான் பார்த்தேன். நிறைய சிலைகள், லட்சக்கணக்கான தெய்வ சிலைகளை பார்த்தேன். அதுல ஒரு 1000 முருகப்பெருமானுடைய சிலைகளை நான் பார்த்தேன். 1000 முருகனுடைய சிலைகளை பார்த்தும் என் மனசு திருப்தி படவே இல்லை. எனக்கு திருப்திப்பட்டது எல்லாமே இங்க இருக்கக்கூடிய இந்த முருகப்பெருமானை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு மன திருப்தியை ஏற்பட்டுச்சு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த நேர்த்தி, அந்த கலை, அந்த முருகப்பெருமானுடைய அம்சம் ஒரு என் கனவுல தோன்றி இந்த இடத்துல நான் இருக்கேன்னு சொன்னது போல எனக்கு ஒரு உணர்வு, இது எல்லாமே எனக்கு கொடுத்த ஒரு அற்புதமான இடம் வந்து இந்த முருகப்பெருமானுடைய இடம்தான். அந்த இடத்துலயே நிறைய பேர் வந்து அவ்வளோ சிலைகள் இருக்கு. எல்லாம் ஒரு இடத்துல பார்க்கும்போதும் கண் கவரக்கூடிய ஆயிரக்கணக்கான சிலைகளை பார்த்தேன். அந்த பட்டக்காரவங்களே அதை முடிச்சுட்டு வரும்போது சொன்னாங்க, நீங்க எனக்கு தினமும் நீங்க எப்பெல்லாம் முடியுமோ அப்பெல்லாம் இங்கே சிலை வாங்க வாங்க அப்படின்னு கேட்டாங்க. ஏன் அப்படி சொல்றீங்க அப்படிங்கிறத நான் கேட்டேன். கேட்கும்போது சொன்னாங்க, 2 வருஷமா வந்து இந்த சிலை வந்து இந்த இடத்துல இருக்கு, யாருக்குமே போகலை. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த முருகப்பெருமானுடைய சிலை நீங்க ஒரு 2-3 மாசமா எந்த ஒரு தொழிலுமே முன்னேற்றம் இல்லாம அப்படியே இருந்துச்சு. இப்போ முருகப்பெருமான்கிட்ட இங்க வந்ததுக்கு அப்புறம், நீங்க வந்ததுக்கு அப்புறம் நிறைய வியாபாரம் இன்னைக்கு ஓடி இருக்கு. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 லட்ச ரூபா கிட்டக்க ஓடி இருக்கு. அதனால நீங்க எனக்கு எப்பொழுதுமே இங்க வந்துட்டு போங்க, நீங்க வந்தீங்கனாலே போதும் அப்படின்னாங்கிற மாதிரி என்கிட்ட சொன்னாங்க. எனக்கு அது கொஞ்சம் மகிழ்ச்சியா இருந்துச்சு. அப்பயும் சொன்னேன், எல்லா புகழும் முருகப்பெருமானுக்கு மட்டும்தான், எனக்கு கிடையாது. ஏன்னா முருகன் அந்த இடத்துக்கு வர சொன்னாரு, நான் வந்தேன். முருகப்பெருமானை தரிசனம் செய்யறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிச்சு, நான் அதனால வந்தேன். எனக்கு முருகப்பெருமானுடைய சிலை உங்ககிட்ட வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நேரம் பேசிட்டு இருந்தோம். அப்புறம் அந்த பையன் வந்து ஒரு கொஞ்ச நேரம் பேசியிருந்தாலும் அவங்க வந்து நம்ம குடும்பம் மாதிரி அவங்க மனசுல இருந்தக்கூடிய அனைத்து விதமான குறைகளையும் கஷ்டங்களையும் என்கிட்ட சொன்னாங்க, பகிர்ந்துக்கிட்டாங்க. ரொம்ப எனக்கும் ஒரு நிம்மதியா இருந்துச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சாதாரண ஒரு நம்ம போறது ஒரு தொழிலுக்காக போறோம், அவனை அவங்க வந்து நமக்கு இது பண்றாங்களே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரெண்டாவது வந்துட்டு ஃபுல்லா நான் சில பேர் கேட்டாங்க, ஃபுல்லா ஏன் ஆயில் தடவலை அந்த சுவாமிக்கு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஃபுல் ஆயில் தடவுனா அந்த அதில் உள்ள டெஸ்ட் வந்து சுத்தமாகாது. அது எல்லாத்தையும் இங்கே வந்து சுத்தம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த டெஸ்ட்டை சுத்தம் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் தான் ஃபுல்லாக ஆயில் அப்ளை பண்ணோம். அதுக்காக சும்மா சாந்தியத்துக்கு மட்டும் அங்கே செஞ்சுட்டு பாக்கி எல்லாமே இங்கே வந்து செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தோம். அப்புறம் வந்து நாங்கள் கொஞ்சம் அமௌண்ட் கம்மியாக தான் கொண்டு போயிருந்தோம். அங்கேயே வந்து அந்த மாலையை பார்த்தீங்கன்னா, ஒரு மாலை வந்து 200 ரூபாங்க. நான் 3 மாலையுமே வந்து 600 ரூபா வந்துடுச்சு. அதுக்கப்புறம் மேற்கொண்டு அந்த லட்டு, அப்புறம் பூஜைக்குள்ள பொருள், ஜாமம் எல்லாமே வாங்கி பூஜை போடுறது, உங்களுக்கு தட்சணை அங்கேயே எனக்கு ஒரு 1500 ரூபா கிட்ட வந்துருச்சு. ஏன்னா நம்ம கொஞ்சம் காசு செலாமணியாக எடுத்துகிட்டு போயிருந்தோம்னா நமக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் நிறைய நல்ல உள்ளங்கள் படைத்தவங்க ஒரு 8 பேர்கிட்டக்க வந்துட்டு எனக்கு வந்து ஜிபேல வந்து பணம் அனுப்பிவிட்டாங்க. அவங்க அனுப்பிவிட்டதில் தான் இன்றைக்கி வந்து இந்த பூஜை எல்லாமே பார்த்தேன். இன்றைக்கி திருவாரூரில் ஒரு நண்பர் பார்த்துட்டு வரும்போது பார்த்துட்டு அவர் என்ன பண்ணார், எனக்கு ஜிபேல எனக்கு அனுப்ப தெரிலங்க, நாங்கள் 1000 ரூபா அப்படின்னு சொன்னார். அதில் 1000 ரூபாய் நான் முருகப்பெருமானுக்காக இப்போ இந்த குடில் அமைக்கிறோம்ல அதுக்கு எடுத்துக்கிட்டு பாக்கி எல்லாத்துக்குமே என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நாளைக்கு செவ்வாய்க்கிழமை அபிஷேகம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நான் அந்த அபிஷேகத்துக்கு உள்ளது எல்லாத்தையும் ஜாமான் வாங்க சொல்லி இன்னொரு அண்ணன்ட்ட கொடுத்துட்டேன். அப்படியே தான் நான், ஏன்னா முருகனுக்காக வரக்கூடியது எல்லாமே புரிய சேர்க்குற மாதிரி சேர்த்து வச்சிருந்தேன். எனக்காக முருகப்பெருமான் கொடுத்த காணிக்கை அவர் பேர் சொல்லி வாங்கின காசு எல்லாத்தையும் சேர்த்து வச்சு தான் இன்றைக்கி வந்து நான் இந்த செலவை எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு அது மதிப்பு 2 லட்ச ரூபாய்க்கு மேலேயே உள்ள மதிப்புடைய சிலையை தான். கிட்டத்தட்ட வந்துட்டு உயரம் பார்த்தீங்கன்னா 4 அடி, பீடத்தோடு சேர்த்து 4.25 அடி உயரம். ஒரு பிரம்மாண்டமான ஒரு முருகனாக இருப்பார். கண் கவரக்கூடிய ஒரு முருகப்பெருமான். வீடியோவில் பார்க்குறத விட நேராக பார்க்கும்போது இன்னும் சூப்பராகவே இருப்பார். பார்க்கவே ஒரு ரம்யமான காட்சா, ஒரு அற்புதமான காட்சா. இந்த முருகப்பெருமானை பார்ப்பதற்கு கண் கோடி வேணும், கண் கோடி ஆயிரம் ஆயிரம் கண் கோடி வேணும் இந்த முருகனை தரிசனம் செய்வதற்கு. இந்த முருகப்பெருமானுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், இறைவனுடைய அருளால் சுபிட்சமாக இருக்கணும். அதே மாதிரி முருகப்பெருமானை ஏற்றுறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டாங்க. எப்படி இறக்க போகிறோன்னு தெரியல, ஆனால் ஏற்றுறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு தான் ஏற்றுனாங்க. முருகப்பெருமானுடைய சிலையும் நல்ல விதமாக ஏற்றியாச்சு. மயில், வள்ளி, தெய்வான, முருகன், அப்புறம் அந்த காட்டேரியம்மனுக்கு இந்த கொட்டா போட்டதே காட்டேரியம்மனுக்காக தான் அந்த கீத்து கொட்டா போட்டது. அவங்களுடைய விக்கிரகமும் ஒன்று வாங்கினோம். அப்புறம் அம்மாவுக்கு ஒரு பீடம் வாங்கினோம். இது எல்லாமே நம்ம எல்லாமே ஏற்றி எல்லாமே முடிச்சுட்டு வண்டியில் ஏற்றுனதுக்கு அப்புறம்தான் அவங்கள்ட்ட நம்ம பணம் வச்சு கொடுத்தோம். அந்த பையன்தான், இந்த பையன்தான் அதோடைய சபதி. நல்லா நமக்கு நிறைய சொன்னாப்புல, நான் உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லுங்கள் சாமி, அடுத்தடுத்த மாதிரி நான் வரப்போ நாங்கள் உங்களுக்கு நிறையா செஞ்சு தரேன் அப்படிங்கிற மாதிரி எனக்கு நிறைய ஒரு மோட்டிவேஷன் கொடுக்குற மாதிரி பேசினார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்மளும் அவங்களுக்கு நம்ம எடுத்துகிட்டு போன பணம் எல்லாமே அவங்கள்ட்ட கொடுத்துட்டோம். எடுத்து கணக்கு பார்த்து கொடுத்தாச்சு.